ورحمه الله وبركاته الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا صلى الله على سيدنا محمد وعلى آله النبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات أوصيكم عباد الله وإياه أولا بتقوى الله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتبع سبيل من أناب إليك صدق الله مولانا العظيم وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم أنا سيد ولد آدم لا فخر وبيدي لواء الحمد لا فخر صدق نبي الله صلى الله عليه وسلم جلال الله அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தம் நபி ஏன் மொஹம்மது ரசூல்லா யூசல்லா அலை வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹம் எல்லோருக்கும் தோல்வி செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசுமாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் பிரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம் முஸ்லீமத்துகளை விட்டும் கிட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் எங்களுடைய ஜாமியா மிஸ்பா உதாவிலே நாம் இங்கே சங்கமித்திருப்பதில் மிக மிக ஆனந்தம் மகிழ்ச்சி எங்கள் மிஸ்பாய்களை பார்க்கிற போது ரொம்பவே அகமகிழ்ந்து போகிறோம் பொதுவாக எல்லா புரோகராக முந்தி கேட்குற போது தேதி கொடுக்கறார் மிஸ்பாவுலம்மா புரோகராக எப்போன்னு நாமே கேட்டு தேதி வாங்கி பதிவு செய்கிறார் அதற்கு சொன்னபோது கேட்டாங்க ரெண்டு மூணு தடவை அப்துல் ரமாம் தகை பதிவு செய்துட்ட அதனார் ஏன்னா இது எப்போது நடக்கும் என்று இருப்பவர்களில் நானும் ஒருவன் இங்கே வர வேண்டும் என் உஸ்தாது மக்களை எல்லாம் சந்திக்கணும் எங்கள் காலத்தில் ஓதியவர்கள் மாத்திரமல்ல எங்களுக்கு பின்னாலும் இங்கே மிஸ்வாயிகளாக ஆனவர்களே நான் தமிழகம் மாத்திரமல்ல எங்கு போனாலும் அங்கே மிஸ்வாய்களை பார்த்தால் அவர்களோடு ரொம்ப சாதாரணமாக நான் மாறிவிடுவதுண்டு ஏன்னா என்னோடு என்னுடைய கல் கல்லூரியோடு அந்த தொடர்பை காலத்தால் நாங்கள் மறக்கிறதில்லை இங்கே இருக்கிற நிர்வாகிகளும் இந்த ஊர் மக்களையும் எப்போதும் மறந்ததில்லை நாங்கள் கேட்குற துவா எங்களுக்கு கல்வி கொடுத்த நீடூரையும் நெய்வாசலையும் ரப்பே காலம் காலம் அதை இருப்பவர்கள் மரணித்தவர்கள் உன் அருளுக்கு சொந்தமாக வேண்டும் இவர்களின் மிகச்சிறந்த தியாகம் நாம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறோம் இங்கே சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் நீண்ட நேரமெல்லாம் பேசுவதற்கு இல்லை மரியாதைக்குரிய என்னுடைய உஸ்ராது பிறந்தகை அல்லாமா இஸ்மாயில் ஹதரத் அல்லாவுடைய ஹயாத்தில் பறக்க செய்வானாக சுகத்தில் பறக்க செய்வானாக ரொம்ப இனிமையாக ரொம்ப மாணவர்களை அனுசரிப்பதில் அதரத்தவர்களிடத்தில் நான் அதிகமான கித்தாபுகள் ஓதியதுண்டு முக்தசர் ஓதிய போது பயானல் பதிகள் ஓதிய போது பொதுவாக நம்ம கல்லூரி நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க ஆனால் அல்லாஹ் ஒரு தௌபிக் செய்தான் இங்கே ஓதிய காலம் அனைத்திலும் இங்கே முதல் மதிப்பெண் பெற செய்தான் அதர்த்தவர்களுடைய பாடத்தில் பரீட்சையில் ஒரு மார்க் ரெண்டு மார்க் கம்மியாக இருந்தால் கேட்பேன் அதர்த்து ஏன் மார்க்கை குறைச்சிங்கன்னு கேட்பேன் ஒரு கண்ணியமாக கேட்குறது ஒரு தடவை அல்லாம சம்ஸ்ருதா அம்துல்லாலி ஹசர் சொன்னாங்க முசன்னிப்புக்கு தான் அவ்வளோ மார்க்கு போடணுன்னாங்க அந்த மார்க்கு முசன்னிப்புக்குள்ள மார்க்குன்னாங்க தப்சீரு ஜலால் இனி ஒரு பரிச்சை ஹசரத்தில் எழுதணும் அதில் எல்லாருக்குமே கொஞ்சம் மார்க்கு குறைவாக போச்சு எல்லாம் பேப்பர் வந்துச்சுன்னா பத்து மார்க்கு எட்டு மார்க்குன்னு வருது அதை திருத்தி பெல்ட்டில் வச்சு கொண்டு வருவாங்க அது திருத்தப்பட்ட மார்க்கை தூக்கி தூக்கி போட்டாங்க எனக்கு பக்கத்தில் இருந்தவருக்கு முப்பத்தஞ்சு மார்க்கு எனக்கு இன்னும் பயம் எல்லாத்துக்கும் அது கடைசியாக திட்டுவாங்க அந்த திட்டும் கூட பறக்கத்தான் இருக்கும் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியலின் ஜலாலயம் அதற்கு கடைசியாக பேப்பரத்துக்கு போட்டாங்க அந்த பேப்பரை இன்னும் பாதுகாத்து வச்சேன் தொண்ணூற்றி ஒம்பது மார்க் போட்டிருந்தாங்க அப்போ நான் கொஞ்சம் சிரித்தேன் உடனே சொன்னாங்க முட்டால் சிரிக்கக்கூடாது ஏன் ஒரு மார்க்கு குறைஞ்சிச்சின்னு யோசிச்சு பாருன்னா அந்த உருவாக்கம் காலத்தால் நாங்கள் மறக்க முடியாத உருவாக்கம் அல்லாஹு தாலாவுடைய மன்னரை சொர்க்க பூங்கா வாக்கி வைக்க வேண்டும் இங்கே என்னுடைய உஸ்தாது பிறந்தகள் அல்லாஹ் அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹ்மான் அவருக்கு பிறந்தகள் அதரத்தும் என்னுடைய உஸ்தாத் அவர்களிடத்திலும் நாங்கள் மண்டியிட்டோம் இங்கே மூத்த உளமாக்கள் மரியாதைக்குரிய முனியர் அகமது அதரத்து பிறந்தகள் எங்களுடைய மரியாதைக்கும் அன்புக்கும் நிறைந்த அப்துல் ஹதரத் அல்லாஹ் எல்லாருடைய ஹயாத்தில் மறக்க செய்வானாக ஒரு இரு செய்திகளை தருவியாய் என்ற அடிப்படையில் உங்களில் ஒருவனாக உலமாக்களுக்கு அறிவுரை சொல்வதில் உஸ்தாத்மார்கள் இருப்பதால் அவங்கள்டு ஒரு துவாவை வாங்குவதற்கு காலம் இன்றும் பொலிவான காலம் ஒரு பாக்கியமான காலத்திலேயே நாம் வாழ்கிறோம் இந்த காலம் பொற்காலம் நிறைய பேர் சொல்லுவாங்க காலம் ரொம்ப மோசமாக போச்சு இன்றைக்கி நாம் வாழ்வதற்கு கூட இந்த நாட்டில் ரொம்ப பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது நான் அதையெல்லாம் தாண்டி சொல்கிறேன் நாம் இன்றைக்கு பொற்காலத்தில் வாழுகிறோம் நபி பெருமானவர் சொல்வாங்க நாம் காலம் என்று அல்லாஹ் சொன்னான் அவன் காலம் என்றால் அவன் அன்றும் எப்படியோ இன்றும் அப்படி வானத்தகர் காலம் சொல்வான் காலத்தில் பல பேர்களை நிலை நிறுத்தினேன் பல பேர்களை வீழ்த்தினேன் காலத்தின் மீது சத்தியம் என்றான் அல்லாஹ் காலம் என் கையில் வீழ்த்துவதும் நான் நிறுத்துவதும் நான் காலம் இன்றைக்கு பொற்காலம் என்கிறேன் தெரியுமா காரணம் காலூனிய சீலர் செல்லல்லாகு அழைவ செல்லம் நம்மை வைத்து அழகு பார்க்கிற இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா இன்றைக்கும் மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள் நமக்கு பொற்காலம் நம்மோடு மக்கள் ஆலிம்கள் என்ன சொன்னாலும் எடுத்து நடக்கும் மக்களை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம் அவரத்து சொன்னார்களா அதுதான் அவர்களின் வாழ்க்கை நம்மை பார்த்து பார்த்து நடக்கிற மக்கள் இன்றைக்கு உருவாகிறார்கள் நாம் என்ன செய்கிறோம் என்பதை வாழ்க்கையில் எடுக்க தயாரான மக்கள் ஊர்ல என்ன செய்கிறது அதிர்த்து என்ன சொன்னாங்க என்று நம்முடைய சொல்லுக்காக ஏங்கும் சமூகம் கிடைத்திருக்கிறது இதைவிட பொற்காலம் எது நான் கேட்கிறேன் வல்லல் நமி செல்லல்லாஹோ அலைகோ செல்லம் நின்று அணுகுவார்த்த மிஹராபில் அல்லாஹ் நம்மை நிறுக்கவைத்தான் அவர்கள் நின்று சமூகத்திற்கு ஆற்றிய உரை நிகழ்த்திய மெம்பரில் அல்லாஹ் நம்மை நிறுத்தினான் ஆயிரம் ஆயிரம் சமூகத்தின் அழகானவர்களை அவர்கள் வார்த்தெடுத்த இடத்தில் அல்லா நம்மை நிறுத்தி இருக்கிறார் உலமாக்களுக்கு மாத்திரம் சொல்கிறேன் நாம் மெம்பருக்கு சொந்தக்காரர்கள் அந்த மெம்பர் முகமது ரசூல்லா அலங்கரித்த இடம் மெஹராபுக்கு நாம் சொந்தம் அது ரசூல் அலங்கரித்த இடம் அல்லா நம்மை கொண்டு நிறுத்தினான் நான் ஒரு ஆசிரியராக அனுப்பப்பட்டேன் என்றார்கள் இன்றைக்கு நான் எந்த பணியில் இருந்தாலும் மக்தபின் ஆசானாகட்டும் மதரசாக்களின் ஜாமியாக்களின் ஆசிரியராக நாம் பணியாற்றுகிற போதெல்லாம் அது அண்ணனார் நின்ற இடம் இங்கே ஒரு செய்தியை நான் உங்களோடு பகிருவேன் நாம் மத்துபு பின்பற்றப்படும் இடத்தில் அல்லா நம்மை நிறுத்தினான் ஒரு எப்படி இருக்க வேண்டும் என்பது உங்களோடு இந்த நான் நடத்தி முடிக்க நினைக்கிறேன் அதத்தவர்கள் கொடுத்த நேரம் ரெண்டு மணி ஐந்து நிமிடத்தில் நான் முடிக்க வேண்டும் ஒரு மத்துபு எப்படி இருக்க வேண்டும் ஆயிரம் தாபியங்கள் நமக்கு பின்னால் இருக்கிறார்கள் நம் வார்த்தைகளை ஏற்பவர்கள் நம் சொல்லுக்கு மதிப்பவர்கள் நாம் போனால் வரவேற்க பின்பற்றுகிறவர்களை நாம் சொந்தமாக்கி இருக்கிறோம் ஒரு மதுபோ எப்படி இருக்க வேண்டும் என்று நமது சாலிக்கு நீங்கள் பதிவு செய்கிறார்கள் முதல் விஷயம் உங்கள் சொற்கள் அழகாகட்டும் எந்த இடத்திலும் அழகு குறைந்த சொற்களை உங்கள் நாவுகள் வெளிப்படுத்தக்கூடாது ஆவாச சொற்களை வெளிப்படுத்தக்கூடாது ஆத்திரம் வரும் சொற்களை வெளிப்படுத்தக்கூடாது ஆயிரம் இதயங்களை உடைத்து விடுகிற சொற்களை உங்கள் நாவுகள் வெளிப்படுத்தி விடக்கூடாது காயப்படும் சமூகம் உங்களால் பின்பற்றப்படும் சமூகமாக இருந்து விடக்கூடாது அல்லாஹ் எல்லாருக்கும் தோமிய செய்வானாக ஆக அப்துல்லா அப்துல்லாஹ் இபுனுமா வருகிறார் யாரோடு தாபியுங்களோடு அவர்கள் மொத்தமோ பின்பற்றப்படும் இடம் அல்ல இபுடு மசூதுக்கு கொடுத்தான் சர்க்காரை ஆளும் இபுடு மசூதை வைத்து பார்த்த இடம் நான் விவரிக்க வேண்டியதில்லை என் இபுடு மசூது குரான் ஓதினால் வானில் பறக்கும் பறவைகளும் நின்று கேட்கும் அல்லாம எல்லாருக்கும் தோல்வி செய்வானாக அத்தனை அருளுக்கு சொந்தமானவர்கள் அப்துல்லா இபுன் மசூத் காரிகளின் மகத்தான சமூகத்தை வார்த்தெடுத்தவர்கள் எபுழுமா ஸ்வரோதை குரானோகச் சொல்லி இனி ஒகிப்ப அன்னஸ்மா நான் கேட்க பிரியப்படுகிறேன் என்று அன்னலார் சொன்ன செய்தியை இமாம் புகாரி பதிவு செய்வார் அவர்களுக்கு பின்னால் குரானுக்கு சொந்தமானவர்கள் வர அவங்க காதில் இனிமையான குரலில் ஒரு அழகிய பாடல் கேட்குறான் ரொம்ப அழகா இனிய குரலில் ஒருவர் படிக்கிறார் அவர் அன்றைக்கு கவி உலகம் தூக்கிச் சுமந்தவர் அரபுகளுக்கும் அவர் பாடலுக்கும் அவர் ஆட்டங்களுக்கு முன்னால் மண்டியிட்டிருந்தது ஜாதானுல் கிந்தி ஜாதானுல் கிந்தி படித்த பாடல் இப்படி மசூதை ஈர்க்கிறது ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் அவர் இஸ்லாமியர் ஜாதானுல் கிந்தி ஆனால் மிகச்சிறந்த கவிஞர் அவர் கவி உலகத்திற்கு பின்னால் உலகம் வந்தி இடும் இடம் மதிப்பு மரியாதை பெற்றிருக்கிறார் ஆனால் அது இசைகளோடு அவர் அமைத்து கொண்டார் ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க அழகிய வார்த்தை அழகிய குரலை அல்லாஹ் கொடுத்தான் இனிமையான ஈர்க்கும் சக்தி வாய்ந்த குரல் அல்லவா இந்த குரல் அல்லாஹுவின் புனித கொண்டு இருந்தால் எத்தனை பாக்கியம் என்றார்கள் சொன்ன அடுத்த அவர் அந்த பாட்டை நிறுத்திட்டு ஓடி வருகிறார் என்ன சொன்னார் அவங்க தான் போறாங்க பின்னால வந்தாங்க தன்னுடைய இசை கருவிகளை உடை விட்டு சொன்னார் உங்கள் கரத்தை தாருங்கள் முத்தமிட்டார் இன்றைக்கு கவிஞர்களின் உலகம் என்று பட்டியல் இருக்கும் அதுல போய் நீங்கள் பார்த்தால் சாதானுள் கிந்தி பேர் இல்லை என்ற பட்டியலை திறந்து பார்த்தால் அங்கே கிந்தி அல்லாஹ் இடம்பெற ஒரு காரியாகிறார் நல்ல ஞாபக மையங்கள் பின்பற்றப்படும் இடத்தில் இருக்கும் நாம் அழகிய சொற்கள் தகாத நடவடிக்கை உடையவர்களோடும் அழகிய சொற்கள் கையாளப்பட வேண்டும் அழகிய செயல்களும் நமது அங்கீகாரம் அழகிய செயல்களும் அங்கீகாரம் நம்முடைய செயல்கள் ஒருவர் முகம் சுளிக்கும் செயலாக இருந்துவிடக்கூடாது நாம் மத்துபோ இன்றைக்கு மக்கள் நம்மை பின்பற்றுகிறார்கள் என்பதை தாண்டி கண்காணிக்கவும் செய்கிறார்கள் எப்படி நடக்கிறார் நம்முடைய அசரத் நம்ம இமாம் எப்படி இருக்கிறாங்க அவங்க ரகசியம் எப்படி இருக்குது பார்க்கும் சமூகமும் உருவாகி இருக்கிறது அது நான் குறை சொல்லவில்லை அதுவும் என்னுடைய இறை நெருக்கத்திற்கு வகை செய்யும் என்று நம்புகிறேன் அப்படியானால் என் செயலிலும்

காரூன் என் ரப்பு பார்க்கிறான் இல்லையா என் செயல் அத்தனையும் அழகாக வேண்டும் மூன்றாவது இந்த ரெண்டிலும் நான் நீடிக்க வேண்டும் முக்கியம் கைருல்லாமாலி அதுவ முகா கண்மணி ரசூல் செல்லாலி சொல்லு சொல்லுவாங்க நீங்க எதை செய்தாலும் அதில் நிரந்தரம் இருக்க வேண்டும் என்ற தொழுதாலும் நிரந்தரம் இன்னைக்கு செய்துட்டு நாளைக்கு விடுவதா உங்களுக்கு தெரியுமே முஸ்லீம் போன்ற பல்வேறு முகதிசுங்கள் அறிவித்த ஒரு அதிசி நேரம் இல்லை உம் ஹபீபா அறிவித்தாங்க மன்சல்லா இஸ்னத்தை அசர ர காத்தன் ஃபீக் யவுமின் ஒ ல் ஐலா குனியா லகு பைத்துன் ஃபில் ஜன்னம் ஒரு பகல் இரவில் ஒவ்வொரு நாளும் பன்னிரெண்டு ரக்காத் யார் தொழுவார்களோ சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்பப்படும் அறிவிப்பை கொடுத்தவங்க உம்முஸ் ஹபீபா உம்மு ஹபீபா அறிவிச்சிட்டு அந்த ஹதீஸை நீங்கள் பின்னால் போய் பாருங்கள் அல்லாமா முல்லா அதிகாரியில் இருந்து மிகச்சிறந்த ஹதீசனுடைய ஆய்வாளர்கள் கொடுத்த தகவல் உம்மு ஹபீபா சொன்னார்களாம் மாத்தரத்து உண்ணா

அந்த தொடர் தங்க தொடர் மூணு ராவி மட்டும் வரும்போது அந்த பேர் கிடைக்கும் இங்கே இந்த அதிசை பாருங்கள் அம்பசா அடுத்து அறிவிக்கிறார் அம்பசா இதை அறிவிச்சிட்டு சொன்னார் நான் இதை என்று உம் ஹபீபா இடத்தில் கேட்டேனோ அன்று முதல் இன்று வரையிலும் அந்த பனிரெண்ட காத்தை நான் விட்டதில்லை அம்பசா இடத்திலிருந்து நமக்கு தந்தவர் அப்துல்லா அம்ரிபூன் ஹவுஸ் அதுக்கடுத்து நமக்கு அதிசாக ராவியாக வருகிறார் நானும் விட இல்லை சுகுனால முன்னால நாலுக்கு பின்னால எட்டு மகரிப்புக்கு பின்னால ரெண்டு பத்து இஷாவுக்கு பின்னால ரெண்டு பனிரெண்டு இந்த பனிரெண்டையும் என் ஹயாத்தில் அன்னலார் சொன்னமு சொன்னதிலிருந்து இன்று வரையிலும் நான் விடவில்லை என்கிறார்கள் உம்முஹீபா அடுத்த ராவிய அம்பசா அமரிப்பு அப்படியானால் ஒரு அமல் அதனால் நான் ரப்பின் அன்பை பெறுகிறேன் என்றால் இந்த நிலைக்கிறேன் என்றால் என்னை பின்தொயர்கிறவர்கள் என்னுடனேயே நீடிப்பார்கள் என்றால் அதற்கான வழி ஒவ்வொரு நற்கருமங்கள் நற்செயல்களிலும் நான் தொடர வேண்டும் நீடிக்க வேண்டும் காலத்தால் எந்த அமலும் என்னை விட்டு அல்லா தோவி செய்வானாக என்னும் பலதோடு நான் உரையாட வேண்டும் நேரம் ரொம்ப முக்கியம் இப்போ நிறைய கூட்டங்களில் நான் போனால் முதல்ல சொல்கிறது என்னை துவக்க உரைகளையே நிறைய நிறைவுரையே வேண்டாம்னு சொல்லிகிட்டே இருக்கேன் போகிற ஊர்கள் எந்த ஊராக இருந்தாலும் ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு மயக்க கொடுக்குறான் அன்னைக்கு மாநாடு ஒன்று பேச போனால் மதியம் உன்னை முக்கால் கொடுக்குறாங்க பாதி பேர் சாப்பிட்டுக்கிட்டே கேட்டுக்கிறோம் சிறுத்துங்கிறாங்க இந்த மாதிரியான சோதனைகள் இருந்தாலும் நமது மிஸ்வாகி சொந்தங்கள் உங்களை முழுமையாக இங்கே ஆக்கி கொண்டிருப்பதால் அல்லாஹ் நம்மை மிகச்சிறந்த ஹயருள் மத்துபுவாக ஆக்கி வைப்பாங்க ஆக திருக்குறானில் சொன்னால் ஒத்தபே சபீல மண் அனாப இளையா அரை நிமிஷத்தில் முடிக்கிற என்னை யார் நீங்கள் பின்பற்றணும் மக்களுக்கு சொல்கிறான் என் பக்கம் யார் தங்களை மீட்டிக்கொண்டார்களோ தங்கள் தொடர்பை வளர்த்து கொண்டார்களோ அவர்களை பின்பற்றுங்கள் என்ன பாடம் நீ பின்பற்றப்பட வேண்டுமா நீ என்பக்கம் ருஜுவாக வேண்டும் பின்பற்றப்படுகிற நாம் எப்போது பின்பற்றப்பட வேண்டும் என் பக்கம் திரும்பிடுங்கிறான் அல்லா அப்போ நமக்கு ஒரு அழகிய பாடம் யாரை பின்பற்றுங்கிறது பாடம் மட்டும் இல்லை பின்பற்றப்படுறவங்க என் பக்கம் மீண்டவங்களா இருப்பாங்கங்கிறான் அந்த இடத்தில் அவன் வாழச் செய்வானாக அவன் தொடர்பில் நீடிக்க செய்வானாக விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனை ஆக்குவானாக ஓடும் இரத்தத்திலும் அவன் அன்பையும் இஷ்கையும் கலந்து ஓட வைப்பானாக நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக அயாத்து வரையிலும் முடங்கி விடாமல் படுக்கையாகி விடாமல் பாதுகாப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய்வெடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை இன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தார்கள் புரிவானாக நம்முடைய ஜாமியா ஐயாமத்துறைக்கும் வளரச் செய்வானாக இந்த பேரவையின் பொறுப்பாளர்களின் சேவையை தொடர வைப்பானாக மீண்டும் மீண்டும் நாம் சங்கமமாக செய்வானாக எங்கள் ஜாமியாவின் ஆவின் இன்னும் நிர்வாகிகள் இந்த ஊரின் மக்கள் எல்லோரும் அல்லாஹ் எப்போதும் அவர்களின் வாழ்வின் வாழ்வாதாரத்தின் விசாலத்தை நசீபாக்குவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆழம் சுந்தர நபிகள் சல் அல்லாஹோ அடை ஓசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக இந்த நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆவை ஆதரவைத்து குறிப்பாக என்னுடைய உஸ்லாதமார்களுடைய உயிரோட்டமான துாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் அசலாம் வலைக்கம் வரமத்துலா வரகா